ஏன் இந்த தீவிரவாத தாக்குதல், இந்த தீவிரவாதிகளுக்கு இந்த துணை போகுபவர்கள் பிரிவினைவாதிகள் பொது மேடையில பார்லிமெண்ட்ல வந்து பேசுறாங்களே, தீவிரவாதிகளுக்கு வந்து உறுதுணையாக பல விஷயங்கள் வந்து பேசியிருக்காங்களே, நம்மள்ட்ட இருக்கு டாக்குமெண்ட்ஸ் இருக்கு. ஸோ அவை குறிப்புகள் இருக்கின்றன, பல விஷயங்கள் இருக்கின்றன.
ம்.
ஸோ இதெல்லாம் வந்து திருத்தக்கூடிய ஒரு நிலை வந்து நமக்கு வரணும். ஒரு தீவிரவாதி, பாகிஸ்தானுடைய தீவிரவாதி அந்த அந்த பகுதியினுடைய அங்கு இருக்கிறவர்களுடைய ஒரு உதவி இல்லாமல் அங்கு அவர்களால் தீவிரவாத தாக்குதலிலோ தீவிரவாதத்திலோ செயல்பட முடியாது.
ம்.
இப்போ உங்க தெருவில் நீங்க இருக்கீங்கன்னா உங்க தெருவில் யார் தெருவில் இருக்கிறவங்கன்னு உங்களுக்கு தெரியும்.
ம்.
யாரோ புதுசா ஒருத்தர்னா யாரா அங்க நிக்கிறேன்னு நீங்க கேட்பீங்க. நீங்க நீ உங்களுக்கு தெரிஞ்சு பத்து பேர் அங்க சுத்திட்டு இருக்கான்னு, அப்போ உங்களுடைய துணையால் தான் அங்க இருக்கான்னு அர்த்தம். அதே மாதிரிதான் அந்த மாநிலத்திற்குள் ஒரு தீவிரவாத அமைப்பு வந்து செயல்படுகின்றது என்றால் நிச்சயமாக அங்கு இருக்கின்ற அந்த அரசியல் அமைப்பு, அங்கு வட்டம் மாவட்டம் அங்க இருக்கிறவங்க எல்லாம் வந்து தெரு எல்லாம் இருக்கிற அந்த அரசியல் அமைப்பு அந்த மக்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும்.